Hello everyone, welcome to KARTHI NEWS. இங்கிலாந்துக்கு Brendon McCullum test மேட்ச்க்கு கோச்சானப்போ அவர் அவங்களோட அப்ரோச்சை மாற்றினார். ஃபாஸ்ட்டாக ஆடுறாங்க, ஃபாஸ்ட்டாக வந்து எந்த டார்கெட்டும் சேஸ் பண்ணுறது, எந்த டார்கெட்டாக இருந்தாலும் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ஸ்டார்டிங்லேயே அதிரடியாக ஆடுறது. நம்ம சேவாக் மட்டும்தான் ஃபாஸ்ட்டாக ஆடி பார்த்துருப்போம். ஆனால் அவங்க டீமில் எல்லாருமே சேவாக் மாதிரி ஆட பார்த்தாங்க. அதுதான் பேஸ்பால். எல்லாருமே டெஸ்ட் கிரிக்கெட்டை ஒரு புரட்சி பண்ண மாதிரி தான் இங்கிலாந்தை பார்த்தாங்க. அந்த பேஸ்பால் ரிசல்ட் கொடுத்துச்சான்னு பார்த்தா கொடுத்துச்சு. ஆனால் இங்கிலாந்துக்குள்ளே மட்டும்தான் கொடுத்துச்சு. இங்கிலாந்தை விட்டு வெளியே போகும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இங்கிலாந்து பிச் வந்து ஃபிஃப்த் டே ஆனாலும் அவ்வளோ டிட்டோரியேட் ஆகாது. அதனால் ஃபிஃப்த் டேலையும் நம்ம ஃபாஸ்ட்டாக விளையாட முடியும். இங்கிலாந்தை விட்டு வெளியே போகிறப்ப பிச்சு எல்லாமே ஊர்லேயும் ஃபிஃப்த் டே வந்து டிட்டோரியேட் ஆகும். அதனால் ஆட முடியாது. இங்கிலாந்தில் ஆடுற மாதிரி பால் வந்து ஆன் the ரைஸும் வராது. அதனால் விளையாட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. முக்கியமாக ஆஷஸ் வந்து அவங்க தோத்தாங்க பேக் டு பேக் இந்த ஃபாஸ்ட் அப்ரோச்சாக இருந்தாலும். ஆனால் Australia conservative approach, traditional test match approach ஆடி ஆஷஸை இவங்க கிட்டேருந்து ஜெயிக்க முடிஞ்சுது. இதே தான் இந்தியாவுக்கு இவங்க வந்தவாங்க. இந்தியாவுக்கு வந்தப்பவும் இவங்க வந்து ரொம்ப நல்லா பேஸ்பால் ஆடுவாங்க அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தப்ப இந்தியா வந்து கன்சர்வேட்டிவ் டெஸ்ட் கிரிக்கெட் ஆடி இவங்களை ஈஸியாக தோக்கடிச்சாங்க. டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம ஃபாஸ்ட்டாக ஆடணும்னு இல்லை, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி வேணால் இன்னிங்ஸ் ஆடலாம். மேட்சை சேவ் பண்ணணுன்னா 2 நாளாக இருந்தாலும் பிளாக் பண்ணி நிற்கலாம். மேட்ச்சில் ரிசல்ட்டை கொண்டு வரணுன்னா ஃபாஸ்ட்டாகவும் ஆடலாம். அந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை தான் இந்தியா வந்து பங்களாதேஷ் கூட கான்பூர் டெஸ்ட்டில் ஆடினாங்க. செத்து போன மேட்ச் வந்து கண்டிப்பாக ஒன்றுமே நடக்காது அப்படின்னு எதிர்பார்த்தப்ப இந்தியா வந்தாங்க, மலை மலைன்னு அடித்தாங்க. 34 ஓவரில் 280 ரன் அடித்தாங்க. என்ன தான் பாஸ்பால் வந்து ஃபாஸ்ட்டாக கிரிக்கெட் ஆடுற அப்ரோச்னு சொன்னாலும் இந்தியா தான் ஃபாஸ்டஸ்ட்டு 50, 100, 150, 200, 250ன்னு அடித்தாங்க. இதிலேருந்து தேவைக்கேற்ப நம்ம வந்து ஒரு மேட்சை வந்து ஃபாஸ்ட்டாக ஆடலாம். ஆனால் எல்லா மேட்சும் ஃபாஸ்ட்டாக ஆடினா டெஸ்ட் கிரிக்கெட்டை டெஸ்ட் கிரிக்கெட் மாதிரி ஆட முடியாது அப்படிங்கிறத இந்தியா ப்ரூவ் பண்ணாங்க. வேறு ஒரு வீடியோவில் உங்களை சீக்கிரம் மீட் பண்ணுறேன். Thank you.